ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 19. திருமண விழாவை காண திரண்டு வருவோர். பார்வதி பரமேஸ்வரனின் திருக்கல்யாண வைபவத்தைக் கண்டு மகிழ்வதற்காக சதாவரஜங்கம ஸ்வரூபிகளான ஜீவாத்மா, அந்தராத்மா, பரமாத்மா முதலான ஜீவராசிகள் அனைத்தும் திரண்டு வந்தன. மகா பலசாலிகளாகிய 66 கோடி அசுரர்களும் பாதாளலோக பிரஜைகளான நாகர்களும் உலகங்கள் அனைத்திற்கும் ஆதார பூதாரமும் பிரளய காலத்தில் சம்ஹாரம் செய்பவரும் அதிக உக்கிரம் வாய்ந்தவருமான ஸ்ரீ காலக்னிருத்ரர் தமக்கு நிகரான வீரியம் பொருந்திய கோடிக்கணக்கான கணத் தலைவர்களோடும் ருத்ராணியோடும் தேவதேவனான மகாதேவனின் சன்னதிக்கு வந்து சேர்ந்தார்கள். மிகுந்த பராக்கிரமசாலியும் பாதாளலோகத் தலைவருமான ஹாடகேஸ்வரர் தமக்கு நிகரான திறமை வாய்ந்த 10 லட்சம் கோடி கணாதிபர்களோடு வந்தார். காந்தி பொருந்திய கூச்மாண்டர் என்னும் ருத்ரகணாதிபதி தம் கோடிக்கணக்கான கணங்களோடும் திருக்கல்யாண மகோத்சவத்தைக் காண பேராவல் கொண்டு மகாதேவனின் சன்னதிக்கு வந்து சேர்ந்தார்கள். ரத்னவர்ணர் தம் 10 கோடி கோடி கணங்களோடும், கேசராக்ஷர் 1000 கோடி கணங்களோடும், வைத்யுதர் நிர்மலர்களும் முக்தர்களுமாகிய 8 கோடி கணங்களோடு, விசாகர் அவித்யை முதலான சகல கிளேசங்களில் இருந்தும் விடுபட்டவர்களான லட்சம் கோடி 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 கணங்களோடும், பாரியாத்ரர் 1000 கோடி பிரமத கணங்களோடும், எல்லாமறிந்தவரும் அனைத்தும் சிவமயம் என்று கருதுபவருமான ஸ்வர்ணானர் கோடி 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 கணங்களோடும், விக்ருதாக்ஷர் ராகத்வேஷங்கள் இல்லாத பலவிதங்களான பல கோடி கணங்களோடும் பார்வதி பரமேஸ்வரனின் திருமண விழாவை காணத் திரண்டு வந்தார்கள். லோகலோக பர்வதத்தில் வசித்து வரும் மகா வீர தீரம் வாய்ந்த ஜ்வாலாகேசர் என்பவர் சூலங்களைக் கையில் பிடித்து ஆடிக் கொண்டிருக்கும் தேவர்களுடன் பரமசிவனின் திருச்சந்நிதிக்கு விரைந்து வந்தார். மகா பாக்கியசாலியான சமதர் மதத்தோடு கூடிய படைகளோடும் பிறைநிலா சூடிய பெம்மானின் சந்நிதிக்கு வந்தார். துந்துபி வாத்தியத்தின் இன்னிசை முழக்கத்தால் கடல்களின் பேரொலிகளையும் அடக்கி வென்றுவிட்ட தந்துபி என்பதை தம் கணக்கில்லாத பரிவாரப் படையினரோடு வந்தார். மகா பாக்கியசாலியும் மண்டையோடுகளை மாலைகளாக அணிந்தவருமான கபாலீஸ்வரர் தம் 1000 கோடி படைகள் புடைசூழ பிரம்ம கபாலம் பூண்ட பரமேஸ்வரனின் சந்நிதிக்கு வந்தார். சம்ஹலாதர் பாவமற்ற தம் லட்சம் கோடி கணாதிபர்களோடும் ருத்ரனுக்கு நிகரான அண்டகர் 100 கோடி ருத்ரர்களோடும் கும்பகர் என்பவர் தேவேந்திரனால் போற்றித் துதிக்கப்பெற்ற தம் கோடி கணங்களோடும் மகாதேவனுடைய சந்நிதிக்கு வந்து சேர்ந்தார்கள். பிரபுவும் மகா பாக்கியசாலியுமான பிரதம கணங்களுக்குத் தலைவருமான மதகர் என்பவர் தன் 100 கோடி கணங்களோடு விரைந்து வந்தார். கணத் தலைவரான சன்னாதர் 1000 கோடி கோடி கணங்களோடு கௌரி கல்யாண மகோத்சவத்தைக் காண வேகமாக வந்தார். சகல குணங்களும் பொருந்திய ஆவேணி என்பவர் 10 கோடி கணங்களோடு பகன் என்னும் தேவனின் நேத்திரத்தை அபகரித்த ஈஸ்வரனின் திருச்சந்நிதிக்கு பேரன்போடு வந்தார். அபவக்தரர், மகாகேசர், வீரவர்வதகர் எனப்படும் மூவரும் 1000 கோடி கணாதிபர்களோடும் பிப்பலர், தாகபாதர் எனப்படும் இருவரும் சந்தானம் என்னும் கணத்திற்குத் தலைவர்களாகி எண்ணிக்கையற்ற கணத் தலைவர்களோடும் வந்தார்கள். மதுபிங்கன், நீலன், மகாபலகணாகர்ணி ஆகியோர்கள் மன்மத தகனம் செய்த மகாதேவனின் அருகே வந்தார்கள். புலன்கள் அனைத்திற்கும் அதிபர்களான பூர்ணபத்ரன், சதுர்வக்த்ரன் என்ற இருவரும் மற்ற பூதகணங்கள் அனைவரும் மிகுந்த மகிமை பெற்ற பிரமத கணங்களும் தங்கள் தங்கள் படைகளோடு புருஷார்த்தங்களைக் கொடுக்கக் கூடியவரான மகேஸ்வரனை அடைந்தார்கள்.
பிரமத கணங்களுக்கு அதிபதியான கரணர் என்பவர் தனக்கு ஒப்பான பல படைகளோடும் பிரமத கணங்களோடு கூடிய மகாபாக்கியசாலியான பாஹூகன் என்பவரும் வந்தார். பஞ்சாக்ஷன் என்பவர் 550 கோடி கணங்களோடும் சதா காலமும் கோபமே உருவானவரும் இந்திரனால் பூஜிக்கப்பட்டு வழிபட்டவருமான சதமன்யு என்பவர் தம் 100 கோடி கணங்களோடும், மேகப்ருத், காஷ்டகூடன், சுகேசன், வ்ருஷபன், பலி ஆகிய அனைவரும் தங்கள் கோடி கோடி பிரதம கணங்களோடும் திரண்டு வந்தார்கள். சதானனன், விஸ்வரூபன், தாளகேது, சித்தித்தகன், லோகாந்தகன், சைத்ரன், தீப்தாத்மா, வகுலீஸ்வரன் ஆகிய அனைவரும் தத்தம் கணக்கற்ற பிரமத கணங்களோடும் ஜெகதீசனின் சந்நிதானத்தை அடைந்தார்கள். புவன பாதுகாப்பாளர்களான தைத்யாந்தகன், மிருத்யுஞ்சித், காலஜித், விஷாதனன், கலிஜித், விஷஜித், திருமகள் கடாட்சம் பொருந்திய மேன்மையான பிருங்கிரிஷி, சுர்யாவாஸ்யன், கனிஷ்டன் ஆகிய கணாதிபர்கள் தங்கள் கோடி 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 பிரம கணங்களோடும் சர்வேஸ்வரனின் சந்நிதானத்திற்கு வந்து சேர்ந்தார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.